Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் நாற்பத்தி ஏழு ஏடி இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொன்று Tata Ace H T வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி அஞ்சு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாம் நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் நீங்கள் பார்த்துட்டு ஓட்டி பார்த்து நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஆர்சி எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். இருக்கு டயர்லாம் இருக்கிற கண்டிஷன் தான் பாருங்கள். வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட கிளாரிட்டியாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup Dost Bada Dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். நேரில் வந்து பாருங்கள். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக் எல்லாமே இருக்குதான்றது கேட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. சைடு வந்து ஆங்கிள் தான், மரம் கிடையாது. தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் இருந்தால் கூட லோன் போட்டு வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி இன்சைடும் நல்லா தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டருமே பார்த்துக்கலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில். வண்டி நேரில் வந்து பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஓட்டி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Tata Ace H T. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் அஞ்சு மாதம் எஃப்சி, பன்னெண்டு மாதம் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துடும். ஸ்டெப்னி வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாம் கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வீல் ஸ்பேனர் ஜாக்கி எல்லாமே நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே நீங்கள் உங்கள் பேர்லேயே மாற்றிக்கலாம். வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace H T single ஓனரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.